பாதாள உலக குழுவைச் சேர்ந்த 15 ஆபத்தான குற்றவாளிகள் துபாயில் பதுங்கியிருப்பதாக துபாய் போலீசார் இலங்கை போலீசாருக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். எனவே அது குறித்து மேலதிக விவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். அதே நேரம் துபாயில் இருக்கின்ற ஒரு பாதாள உலக குழு உறுப்பினரை காப்பாற்றுவதற்காக இலங்கையிலிருந்து சட்டத்தரணி ஒருவர் போயிருக்கிறார் துபாய்க்கு. அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். தாவூத் இப்ராஹிமினுடைய வலையமைப்பில் பிரான்சில் இருக்கின்ற தமிழர் ஒருவர் இணைந்து செயல்படுவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அது குறித்த மேலதிக விவரங்களையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே வழியில் கரைச்சி பிரதேச சபை பார்த்தீனியம் கொண்டு வந்து தருபவர்களுக்கு 200 ரூபாய் தரப்படும் என்று சொல்லி அறிவிச்சது தானே. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றைய நாளில் கரைச்சி பிரதேச சபையில ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. எனவே அது குறித்தும் விரிவாக பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ரணில் விக்ரமசிங்க இப்ப மாஸ்டரா வந்துட்டார் தானே. எனவே அது சம்பந்தமாக வரையப்பட்ட ஒரு கேலி சித்திரம் இருக்கிறது. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நவம்பர் மாதம் 13ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு வியாழக்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் போன ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருந்தவர், சர்வதேச போலீஸ் தானே இன்டர்போல் போலீஸால வந்து சிவப்பு எச்சரிக்கை ரெட் நோட்டீஸ் விடுக்கப்பட்ட 200 வரையான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் மத்திய கிழக்கு முழுவதும் பரவி இருக்கிறார்கள் என்று சொல்லியும், அந்த 200 பேர்ல வந்து 82 பேர் மிகவும் ஆபத்தானவர்கள் என்று சொல்லியும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்கள் சொல்லியிருந்தவர். அந்த 82 பேர்ல 7 பேர் சரணடைவதற்கு தயாராக இருக்கிறார்கள் என்று சொல்லியும் சொல்லியிருந்தவர் தானே. அந்த செய்திகளெல்லாம் நாங்கள் ஏற்கனவே பார்த்து நாங்கள். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா துபாய் போலீஸ் வந்து இலங்கை போலீசாருக்கு ஒரு தகவல் அனுப்பியிருக்கிறோம் என்று சொன்னா, நீங்க சொன்ன அந்த 82 பேர்ல 15 பேர் எங்கட நாட்டில் தான் இருக்கணும், இங்க துபாயில தான் இருக்கணும் என்று சொல்லி துபாய் போலீசார் இலங்கை போலீசாருக்கு தகவல் அனுப்பியிருக்கிறார்கள். என்னென்னு சொன்னா, பொதுவாக செய்திகள் சொல்லும்போது துபாயில் பதுங்கி இருக்கிறார்கள், துபாயில் மறைந்திருக்கிறார்கள், இப்படித்தானே செய்திகள் சொல்றோம் நாங்கள். ஆனா என்னட்டு மறைஞ்சிருக்கிறது, எப்படி பதுங்கி இருக்கிறது? துபாய் போலீஸுக்கு தெரியாம அங்க மறைஞ்சிருக்கலாமா? எனவே துபாய் போலீஸ் வந்து இப்ப இலங்கை போலீசாருக்கு தகவல் அனுப்பி இருக்குது, ஆக்கள் ஒன்று மறைஞ்சில்ல, இங்கே தான் இருக்கணும், எல்லாட்ட அட்ரஸும் எங்களுக்கு தெரியும், எங்கெங்க ஒளிச்சிருக்கணும்னு சொல்லி எங்களுக்கு எல்லாமே தெரியும், தேவைப்பட்டா சொல்லுங்க, கைது செய்து ஆக்களை அனுப்புறோம் என்று சொல்லி துபாய் போலீசார் தகவல் அனுப்பியிருக்கிறார்கள் இலங்கைக்கு. எனவே குறிப்பிட்ட இந்த 15 பேரும் மிக விரைவில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே மத்திய கிழக்கில் வந்து பதுங்கி இருக்கிறது எல்லாமே வந்து பொய்க்கதை, அதாவது அந்தந்த நாட்டு அரசாங்கங்களுக்கு தெரியாமல் யாருமே பதுங்கி இருக்க முடியாது. எனவே மிக விரைவில் இவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. இதுக்கிடையில இன்னும் ஒரு சம்பவம் என்னன்னு சொன்னா, போன மாசம் அக்டோபர் மாசம் துபாயில ஒரு ஆளை வந்து கைது செய்தது. ஒரு ஆபத்தான பாதாள உலக குழு உறுப்பினர் ஒரு ஆளை வந்து கைது செய்தது. அவருடைய பேர் வந்து லலித் கன்னங்கர, லலித் கன்னங்கர என்று சொல்லி. சரி என்று ஆளை பிடிச்சி வடிவாலாம் போத்து மூடிக்கொண்டு ஸ்ரீலங்காக்கு அனுப்புவோம் என்று பார்த்தா, ஏன்னு சொன்னா துபாயிலேருந்து ஆக்களை கூட்டிக் கொண்டு வரீங்களா, அப்படித்தானே கொண்டு வரது இல்லை, வடிவா போத்து மூடி கட்டிக்கொண்டு. எனவே இவரையும் பிடிச்சி லலித் கன்னங்கரவையும் பிடிச்சி அப்படி அனுப்புவோம் என்று பார்த்தா, அதுக்கிடையில் இந்த லலித் கன்னங்கர் என்ன செய்து விட்டார் என்று சொன்னால், துபாயில் வந்து அப்பீல் பண்ணி விட்டார், மேன்முறையீடு செய்து விட்டார் அங்கிருந்த நீதிமன்றத்தில். அதனால வந்து இப்போ நீதிமன்றத்துக்கு போட்டது கேஸ். இனி நீதிமன்றம் விளங்கி போட்டு தானே விடும், உடனே விடாதுன்னு. அது வந்து கிட்டத்தட்ட 4 மாசம் ஆகுமாம் என்று சொல்லி சொல்லப்படுது. எனவே இன்னும் ஒரு 4 மாசத்துக்கு இந்த லலித் கன்னங்கர் என்று சொல்லப்படுற நபர் துபாயிலிருந்து வழக்குகள் எல்லாத்தையும் முடிச்சா பிறகுதான் அவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதுக்கிடையில வந்து இந்த லலித் கன்னங்கர் என்று சொல்லப்படுற ஆளை வந்து காப்பாத்துறதுக்கு அவர் சார்பாக வாதாடுறதுக்கு ஒரு லோயர் வேணும் தானே. அந்த லோயர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் இலங்கையிலேருந்து போயிருக்கார் துபாய்க்கு. இப்போ துபாயில் போய் நின்று, அதாவது இந்த லலித் கன்னங்கரவை இலங்கைக்கு கொண்டு வரக்கூடாது, அவர் துபாயிலேயே தொடர்ந்து இருக்கணுமென்றதுக்காக நீதிமன்றத்தில் வாதாடுறதுக்காக போயிருக்கிறார். இப்படியான ஒரு அதிர்ச்சியான செய்தியும் வந்து வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெண் லோயர் ஒரு ஆள் கைது செய்யப்பட்டு, இப்போ நீங்கள் படத்தில் பார்க்குற இவா தான் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். செவ்வந்திக்கு வந்து பல பல உதவிகளை செய்து என்று சொல்லி. அதுக்கிடையில் இன்னும் ஒரு லோயரும் போயிருக்கிறார். எனவே என்ன நடக்க போகுதுன்றதை நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்கணும். அண்மை காலமாக செய்திகளில் அடிபடுற ஒரு முக்கியமான பேர் இந்த தாவூத் இப்ராஹிம் என்று சொல்லி. நான் கூட ஏற்கனவே இது சம்பந்தமாக ஒரு தனி காணொளி என்று போட்டுக்கிறேன். வட இந்தியாவில் செயல்படக்கூடிய ஒரு நிழல் உலக தாதா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுடைய குழு இருக்கு தானே, அந்த குழுவில் வந்து பிரான்ஸை சேர்ந்த ஒரு தமிழர் இணைந்து செயல்படுவதாக இந்திய புலனாய்வு அமைப்புகள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றன. இந்த செய்தி வந்து கொழும்பிலிருந்து வெளிவரக்கூடிய தமிழ், சிங்கள, ஆங்கில எல்லா பத்திரிகைகளையும் வந்து வெளிவந்திருக்குது. என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னால் அவர்களுடைய குரூப்பை சொல்றது டி கேங்ஸ் என்று சொல்லி அல்லது டி சிண்டிகேட் என்று சொல்லி சொல்றது. அந்த குரூப்ல வந்து பிரான்சில் இருக்கின்ற ரூபன் என்று சொல்லப்படுற ஒரு ஆள் வந்து இணைந்து செயல்படுகிறார், அவர்கள் சார்பாக செயல்படுகிறார் என்று சொல்லி இந்திய புலனாய்வு அமைப்புகளுக்கு வந்து தகவல் கிடைத்திருப்பதாக இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிரான்சில் இருக்கிற இந்த ரூபன் என்று சொல்லப்படுற நபர் மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு நபரும் இணைந்து செயல்படுறாராம். அவர் வந்து ஒரு சிங்கள நபர். அவருடைய பேர் வந்து பட்டுவத்த சாமர, பட்டுவத்த சாமர என்று சொல்லி இலங்கையில் இருக்கிறாரா அல்லது வெளிநாட்டில் எங்கே இருக்கிறாரோ என்னவோ தெரியல. அவரும் இந்த குழுவில் வந்து இணைந்து செயல்படுறார். எனவே இவர்கள் வந்து இலங்கைக்குள்ள வந்து போதைப் பொருட்களை கொண்டு வருவதற்கு கடும் முயற்சி எடுக்கிறார்கள் என்று சொல்லியும், இப்ப கிட்டல்ல பிடிபட்ட 2 முக்கியமான படகுகள் இந்த பட்டுவத்த சாமர என்று சொல்லப்படுற நபருக்குரிய படகுகள் என்று சொல்லி இந்திய புலனாய்வு அமைப்புக்கு தகவல் கிடைத்திருப்பதாக சொல்லப்படுது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், சீதேவி என்று சொல்லி ஒரு பேர்ல வந்து ஒரு படகு வந்து கிட்டல கைப்பற்றப்பட்டது திக்கோவித்த கடற்கரையில வந்து. அதுக்குள்ள வந்து 500 கிலோ அளவுள்ள போதைப் பொருட்கள் இருந்தது. இப்ப நீங்க படத்துல பார்க்குற இந்த படகு தான் சீதேவி என்று சொல்லி. படகுன்ற பேர் என்னமோ சீதேவி தான், ஆனால் உள்ளுக்குள்ள இருந்தது முழுக்க ஆபத்தான போதைப் பொருட்கள். இந்த படகு யாருக்கு சொந்தம் என்று சொன்னா இந்த பட்டுவத்த சாமர என்று சொல்லப்படுற நபருக்கு சொந்தமான படகு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே நேரம் மாலைதீவில் வந்து இன்னும் ஒரு படகு ஒன்று மீட்கப்பட்டது தானே, அவிஷ்க புத்தா என்று சொல்லி, அதுவும் கூட இந்த பட்டுவத்த சாமரவுக்கு சொந்தமான ஒரு படகு தான் என்று சொல்லி இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது. எனவே இந்த பட்டுவத்த சாமர என்று சொல்லப்படுற இந்த நபரும் பிரான்சில் இருக்கிற ரூபன் என்று சொல்லப்படுற தமிழரும் வந்து யாருன்னு தெரியல, ஆனாலும் இந்த தாவூத் இப்ராஹிம் அமைப்பில் வந்து இணைந்து செயல்படுகிறார்கள் என்று சொல்லி இந்திய புலனாய்வு அமைப்பு இலங்கை புலனாய்வு அமைப்புக்கு வந்து எச்சரிக்கை செய்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
கரைச்சி பிரதேச சபை ஒரு வித்தியாசமான அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார்கள். அதாவது பார்த்தீனியத்தை பிடுங்கி கொண்டு வாராக்களுக்கு, வேரோட பிடுங்கி கொண்டு வரணும், அப்படி கொண்டு வாராக்களுக்கு ஒவ்வொரு கிலோவுக்கும் 200 ரூபா தருவோம் என்று சொல்லி கரைச்சி பிரதேச சபை அறிவித்திருந்தது. நேற்று காலம போட்ட செய்தியில இது சம்பந்தமாக விரிவாக விளக்கமாக சொல்லியிருந்தேன் நான். பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று பகல் கரைச்சி பிரதேச சபையில ஏராளமான ஆட்கள் வந்து பார்த்தீனியத்தை கொண்டு வர வழிக்கிட்டணுமாம். ஏன்னு சொன்னா ஒவ்வொரு கிலோக்கும் வந்து 200 ரூபாய் என்று சொன்னா அது நல்ல லாபம் தானே. அதை விட பாத்தீனியத்தை நாங்கள் நடுறோமா? நாங்கள் உழுது பாத்தியெல்லாம் கட்டி தண்ணியெல்லாம் விட்டு பசலையெல்லாம் போட்டு நடுறோமா? இல்லை தானே. அது பாட்டுக்கு தானாக விளையுது எங்கேயோ, அதை பிடுங்கி கொண்டே கொடுத்தா காசு என்ன. அப்போ நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் பாத்தீனியத்தை பிடுங்கி கொண்டு போயிட்டு கரைச்சி பிரதேச சபைக்கு போனதாம். அதில் ஒருத்தர் என்ன செய்கிறார், நிறைய பாத்தீனியத்தை வந்து புடுங்கு புடுங்கன்னு புடுங்கி கீரை கட்டு கட்டுற மாதிரிலாம் வடிவா கட்டி தன்னை மோட்டார் சைக்கிளில் கட்டி ஏற்றி கொண்டு போயிட்டு கொண்டே கொடுத்துருக்கிறார். அப்போ கரைச்சி பிரதேச சபையினுடைய முன்பக்கம் இருக்குதானே, அதில் வந்து பகிரங்கமாக ஒரு தராசை வச்சு கொண்டு வர பார்த்தீனியம் எல்லாம் வந்து நிறுத்து நிறுத்து உடனே காசு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட ஒரு சந்தை மாதிரியே வந்துட்டு தான். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் மோட்டார் சைக்கிளை கட்டி கொண்டு போனவர் தானே, அந்த பாத்தீனியத்தை நிறுத்து பார்த்தா 47 கிலோவா மொத்தம் 47 கிலோ. அப்போ 47 கிலோண்டா 200 ரூபா படி எவ்வளோ வருது? 9400 ரூபா வருது. ஒன்றுமே செய்யல, அது சொன்ன காசை கொடுக்கத்தான் வேணும். என்னடா கரைச்சி பிரதேச சபைக்கு அறிவிச்சிட்டது. அப்போ உடனடியாக அதில் வச்சே அவருக்கு வந்து பாராட்டி அவருக்கு வந்து அவருடைய முயற்சிக்கு வந்து வாழ்த்தலாம்னு சொல்லி 9400 ரூபா காசு வந்து உடனடியாகவே அவருக்கு கொடுக்கப்பட்டது. இந்த படங்களை வந்து நீங்கள் அந்த காட்சியை தான் பார்க்குறீங்க. எனவே இப்படியான ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் கரைச்சி பிரதேச சபையில் இடம்பெற்றிருக்கிறது. எனவே இப்படியே தொடர்ந்து போனால் போகிற போக்க பார்த்தா ஒரு கொஞ்ச நாள்லேயே பாத்தீனியத்தை அழிச்சிடலாம் போல இருக்கு. எல்லாரும் பிடுங்கி கொண்டே கொடுக்கும்போது முழு பாத்தீனியம் வந்து அழிக்கப்பட்டுரும். எனவே ஒரு சூப்பர் ஐடியாவாக இருக்குது. இந்த ஒரு யோசனையை செயல்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய கரைச்சி பிரதேச சபைக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை வந்து நாங்கள் தெரிவிக்கணும். அதே மாதிரி இந்த ஊர்லகத்தில் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாத்தையும் பொறுக்கி கொண்டு வந்தால் ஒவ்வொரு குப்பை மூட்டைக்கும் நாங்கள் இவ்வளவு காசு தருவோம்னு சொல்லி யாராவது அறிவிச்சா, ஒருத்தரும் அறிவிக்கல, அப்படி ஒருவேளை அறிவிச்சா நான் நினைக்கிறேன் ஒரு நாள்லேயே வந்து கிராமங்கள் நகரங்கள் எல்லாமே வந்து பயங்கர சுத்தமாகும். என்ன சொல்றீங்க? அடாது மழை பெய்தாலும் விடாமல் முயற்சி தொடரும் என்று சொல்லி சொல்றதானே. அதே மாதிரி தான் நாமல் ராஜபக்ச ஒரு இடத்துல இருக்கிறாரே இல்லை, இரவும் பகலுமா ஒரே ஓட்டமும் நடையுமா கிடக்குது. ஏன் சொல்லுங்க அப்பம், இந்த மாதம் 21ஆம் தேதி அந்த ஊர்வலத்தை நடத்தியே ஆகணும், ஆக்களை கூட்டியே ஆகணும். எனவே இரவு பகல் பார்க்காம எல்லா இடம் போய் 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 வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிட்டு கொண்டே இருக்கார். உங்களுக்கு தெரியும், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அலுவலகத்துக்கு போனவர் 10 வருஷம் கழிச்சு. பிறகு நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய, அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அலுவலகத்துக்கு போயிருக்கார். கொழும்புல இருக்கக்கூடிய ஃப்ளவர் ஸ்ட்ரீட் இருக்கு தானே, அதில் இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அலுவலகத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஐக்கிய தேசிய கட்சியினுடைய முக்கியமான ஆட்கள் எல்லாரையும் சந்திச்சு கலந்துரையாடல் ஈடுபட்டு எப்படியாவது வந்துருங்க, 21ஆம் தேதி மானத்தை காப்பாத்திருங்கோ, இந்த ஊர்வலத்தை நாங்கள் நடத்தியே ஆகணும், அப்படி இல்லைன்னு சொன்னால் இலங்கையில் ஏற்கனவே எதிர்க்கட்சி என்ற ஒன்றே இல்லைன்னு சொல்லி கொண்டிருக்கிறாங்க, பிறகு அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி போயிடும், எனவே எப்படியாவது வந்துருங்கோன்னு சொல்லி சொல்லியிருப்பா ஓரளவுக்கு. இப்போ ஐக்கிய தேசிய கட்சியோட வந்து நேற்று இரவு கன நிறைஞ்சதான் அந்த மீட்டிங் முடிகிறதுக்கு. எனவே ஐக்கிய தேசிய கட்சியினுடைய அலுவலகத்துக்கு சென்று உதவி கோரியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச.
எனவே கூட்டத்துக்கு ஆட்கள் சேர்க்கிறதுக்கு இப்போ நாமல் ராஜபக்ச வந்து படாத பாடுபட்டு கொண்டிருக்கார். அங்கேயும் இங்கேயும் நடந்து திரிகிறார். அந்த முந்தின காலத்தில் சொல்றது, ஒரு கல்யாணம் ஒன்றை வந்து பேசி முடிக்கிறதுக்கு 1000 செருப்புகள் தேய நடக்கிறதாம் என்று சொல்லி சொல்றதல்லோ, அதே மாதிரி இப்போ நாமல் ராஜபக்ச நடந்து திரிகிறார் அங்கேயும் இங்கேயும். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் 21ஆம் தேதி எவ்வளோ பேரை கூட்டுறார் என்று சொல்லி. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க வந்து இப்போ மாஸ்டராக மாற போகிறார். அதாவது லேர்ன் வித் ரணில் என்று சொல்லி ஐக்கிய தேசிய கட்சி ஒரு நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை கொண்டு வர போயினோம். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தால் நீங்கள் ரணில் விக்ரமசிங்கிட்ட கேட்கலாம் என்று சொல்லி இது சம்பந்தமாக நிறைய கேலி சித்திரங்கள் வர ஆரம்பிச்சிருக்கிறது. நான் நினைக்கிறேன் எங்களோட ஓவியர்கள் எல்லாருக்கும் பயங்கர சந்தோஷம் போல எனக்கு. அதனால் வந்து நிறைய ஓவியங்கள் வரைஞ்சொண்டே இருக்கணும். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க படிப்பிக்கிறார். சரியோ, கையில் ஒரு புத்தகமும் வச்சுக்கொண்டு படிப்பிக்கிறார். அதில் எழுதப்பட்டிருக்கிறது, அதிக காலம் எதிர்க்கட்சியிலேயே இருப்பது எப்படி என்று சொல்லி. ஏன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவருடைய அரசியல் வரலாற்றில் அவர் நீண்ட காலமாக எதிர்க்கட்சியிலான் இருந்தவர். எனவே அதிக காலம் எதிர்க்கட்சியில் இருப்பது எப்படி என்று சொல்லி அவர் படிப்பிக்கிறார். எனவே இந்த ஒரு கேலி சித்திரம் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.